கொழுக்கட்டை எங்கள் வீட்டில் உள்ளது. நாங்கள் வச்சது வைக்கிறதுக்கு எடுக்க டைம் இல்லை. சரி சாப்பிட்றதாவது போடுவோமே அப்படின்னு பனை ஓலை கொழுக்கட்டை இப்படி வச்சு கெட்டி வச்சிருந்தோம். அரிசி மாவு, சிறு பைத்தம் பருப்பு, அப்புறம் தேங்காயெல்லாம் வறுத்து சம்பா மாவில் செஞ்ச கொழுக்கட்டை, பனை ஓலை கொழுக்கட்டை. எப்படி இருக்கு அப்படியே சொல்லுவாங்க. இங்கே ஒரு ஆள் சொல்லுவோம். நல்லாக்கா? ம், சூப்பராக இருக்கு. உங்கள் ஊர்லெல்லாம் வைப்பீங்களா கொழுக்கட்டை? நாங்கள் எங்கள் ஊரில் இந்த மாதிரி வைப்போம். சிலவங்க திரளி இலையில வைப்பாங்க. அப்புறம் சீலந்தி இலையில வைப்பாங்க, வாழை இலையிலையும் வைப்பாங்க, சக்கை இலையில வைப்போம். எனக்கு ஆனால் இந்த பனை ஓலை கொழுக்கட்டை நல்லா பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிக்குமா?
அதான் நாங்கள் அடிக்க எப்போ வச்சாலும் பனை ஓலை கொழுக்கட்டை தான் வைப்போம். சரி, ஒரு கொழுக்கட்டை செய்கிற வீடியோ போடலை, அதான் தின்ற வீடியோ போடுறதுக்கெல்லாமேன்னு எடுத்திருக்கோம்.
எதனால இது?
பாய் பாய் சொல்லுங்க, டாடா பாய் பாய். யாருமே பார்க்கல, யாருமே பார்க்கல, யாருமே பார்க்கல.
யாரு இந்த வீடியோவை?
சரி, ஆமால வெளியே வரல மாட்டுக்கு.
சவுண்ட் வர மாட்டேங்குது. இது அமுக்குனா போச்சு.
எனக்கு வீடியோ தான் வரவே மாட்டேங்குது. எப் ஆமா வெளியே வரணும் சொன்ன அதுக்குன்னு ஸ்டார்ட் என்னடா வெளியே வர மாட்டேங்குது. எனக்கு எப்பவுமே இது ஒன்று தான். ம் copy link, quick share, quick share, credit, create post, post
குளிச்சாரு, அவ்வளோதான். post
எதில் போகணும்?
இல்ல.
ம் வெளியே போகவே மாட்டேங்குது.